Hello friends, welcome back to VM lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க பார்த்தீங்கன்னா, நம்ம தசரா ஆரம்பிச்சாச்சு. ஸோ தசரா வந்து 10 நாள் திருவிழா பாடு தான் சூப்பராக இருக்கும். எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் கொலசைப்பட்டினம் நம்ம ஊர் பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ அதனால் இங்கேருந்து மாலை போட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் வள்ளியூரில் முத்தாரம்மன் கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. ஸோ நினச்ச காரியம் நடக்கும், நினச்சது கை கூடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, நம்ம வந்து முளைப்பாரி ஃபஸ்ட்டு டைம் நாங்கள் வச்சுருக்குறோம். அந்த முளைப்பாரிக்கு வந்து கும்மிப்பாட்டு அடிப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு டே 1லேருந்து டே 4 வரைக்கும் நான் கலெக்ட் பண்ண வீடியோஸ் தான் இது. ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கலர் சாரீ, அதாவது மஞ்சள், அதுக்கப்புறம் சிவப்பு, பச்சை இதெல்லாம் கட்டிட்டு போனோம். சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி கும்மி அடிக்கிறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கும்மி அடிக்கிறது வந்து முளைப்பாரி வந்து நல்லா வளருமா. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கும்மி அடிக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த வளையல் சத்தம், குலவை சத்தம் ஒவ்வொன்றும் நம்ம பண்ணும்போது வந்து அந்த முளைப்பாரி வந்து உற்சாகமாக சந்தோஷமாக நல்லா வளரும். அப்படி வளர்ந்து முளைப்பாரி வந்து நல்லா வளர்ந்துச்சுன்னா நம்ம எல்லாம் நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாமே நல்லா கைகூடி கூடிய வரும். அது மட்டும் இல்லை, இதே மாதிரி நம்ம கோயில் ஃபங்க்ஷனுக்கெலாம் போனோம்னா 4 பேர்கிட்ட பேசுவோம். நம்ம வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருந்தோன்னா ஒரு டிப்ரெஷனாக இருக்க மாதிரி. இப்படி 4 பேர்கிட்ட பேசினா நல்லா ஜாலியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம ஜாலியாக போய் கும்மி அடிச்சுட்டு பிரசாதம் கொடுப்பாங்க. பால், துள்ளு மாவு, அதுக்கப்புறம் பார்த்தா புளியோதரை இதெல்லாம் கொடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் இது வந்து கும்மி அடிக்கிறது அந்த காலத்தில் சொல்லுவாங்களா, கும்மி இந்த முளைப்பாரி வந்து எதுக்கு வைக்காங்கன்னா, அந்த காலத்தில் விவசாயிகள் வந்து இந்த முளைப்பாரி வச்சு தான் எந்த செடி நல்லா வளருதோ அப்படிலாம் நிறைய ஐதீகம் நிறைய இருக்குது. நமக்கு அது ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியல. ஸோ தெரிஞ்ச அளவுக்கு நமக்கு வந்து நம்ம கும்மி அடித்து இந்தாட்டம் நாங்கள் முளைப்பாரி எடுக்க போகிறோம். அதனால தான் ஃபஸ்ட்டு ரொம்ப உற்சாகமாக டெய்லி கரெக்டாக 7 மணி டு 8 மணி வரைக்கும் 1 மணி நேரம் இப்படி நம்ம இது வந்து ஒரு நான் ரொம்ப பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. எல்லாருமே அதாவது ஃபஸ்ட்டு சேரும்போது வந்து ஒரு 10 பேராக இருந்த ரவுண்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு டேக்கும் லாஸ்ட் இந்த இப்போ 4 நாளில் எவ்வளோ ரவுண்டு பெரிய ரவுண்டாக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ உற்சாகமாக எல்லாருமே சேர்ந்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. சின்ன பிள்ளைங்க, அதாவது சின்ன பிள்ளைங்களும் சேர்ந்து வந்து கும்மி அடிக்க பாருங்களேன், அது பார்க்கவே இன்னும் அழகாக இருக்குது. சின்ன பிள்ளைங்களும் ஆர்வமாக வந்து இது பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, காப்பு கட்டியிருக்கோம். நாங்கள்லாம் காப்பு கட்டியாச்சு. ஸோ நாங்கள்லாம் முளைப்பாரி எடுக்க போகிறோம். காப்பு கட்டினோம்னா நம்ம முளைப்பாரிக்கு வந்து விரதம் எப்படி இருக்குன்னா, நம்ம தாழ்சம் பண்ணி சாப்பிடக்கூடாது மெயினாக. அதுக்கப்புறம் தலையில் எண்ணெய் வைக்கக்கூடாது. நம்ம வந்து சின்ன சின்ன ரூல்ஸ்லாம் இருக்குது, அவ்வளோதான். அதனால நம்ம நல்லபடியாக சாமியை கும்பிட்டு முளைப்பாரியை எடுக்க வேண்டியது. டே 3ல என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து முளைப்பாரி எடுக்க இது கும்மி அடிக்க போனோம். கும்மி அடிக்க போகும்போது பார்த்திங்கன்னா சரியான மழைங்க. அந்த மழையை நாங்கள் பொருட்படுத்தாமல் கும்மி அடித்தோன்னா பார்த்துக்கோங்க. ஏன் நம்ம வந்து மழை பெஞ்சிச்சுன்னா அந்த மழையில் நம்ம கும்மி அடிக்கும்போது அம்மன் வந்து நம்ம முளைப்பாரியை ஏற்றுக்கிட்டா அம்மனும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறா அப்படின்னு அர்த்தமாங்க. ஸோ எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த டயத்தில் வந்து கரண்ட் வேறு போயிட்டு, ஆனால் அந்த கரண்ட் போனது கூட நாங்கள் பொருட்படுத்தாமல் நாங்கள் போட்டு கும்மி அடிச்சுக்கிட்டே இருந்தோம், கை தட்டிக்கிட்டே தான் இருந்தோம். தவிர்த்துட்டு நாங்கள் நிப்பாட்டே ஒரு செகண்ட் கூட நிப்பாட்டல. இது வந்து இன்னொரு ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல கும்மி அடித்தோம். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல முளைப்பாரி வச்சுருப்பாங்க. அதை வந்து நம்ம என்றைக்கு முளைப்பாரி தூக்கிட்டு போகிறோமோ அன்றைக்கி தான் நம்ம கண்ணில் காட்டுவாங்க. அது வரைக்கும் காட்ட மாட்டாங்க. அது எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு என்ன ஏதுன்னு நமக்கு தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் தான் தெரியும். நாங்கள் அது பக்கத்தில் அந்த அம்மனுக்கு அந்த சவுண்டு கேட்கணும், நம்ம வளையல் சத்தம் குலவை சத்தம் எல்லாமே அம்மனுக்கு கேட்கணுன்னுக்காண்டி அங்கே நின்று கும்மி அடிச்சுட்டு கொஞ்சம் நாங்கள் நல்ல மழையில் என்ஜாய் பண்ணோம். ஆனால் இதில் யாருமே டயர்டுன்னு கேளுங்க, டயர்டுன்னு யாருமே ஆகலைங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் எல்லோரும் என்ஜாய் பண்ணி பண்ண விஷயம். ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் வள்ளியூரில் நாங்கள் எங்கள் கோயிலில் எடுக்கிறாங்க அப்படிங்கும்போது எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. பார்க்கவும் அவ்வளோ எல்லாருமே அவ்வளோ வருஷம் பார்த்தீங்களா. இதான் டே 4க்குள்ள வீடியோஸ். ரவுண்டுமே அவ்வளோ பெரிய ரவுண்ட் ஆகிட்டு நிறைய பேர் வந்து வாலண்டியராக அவங்களே வந்துக்கிடுவாங்க. நாங்கள் வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ண நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சாங்க, நிறைய பேர்கிட்ட பேசணும். சின்ன பிள்ளைங்க பாருங்கள், சின்ன பிள்ளைங்களும் பாருங்கள் நிறைய இருப்பாங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு உள்ளுக்குள்ளே ரவுண்டு, பெரியவங்களுக்கு வெளியே ரவுண்டு. ஸோ பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. இதுதாங்க எங்கள் ஊரில் நடந்த முளைப்பாரி கும்மி அடிக்கிற வீடியோஸ். நீங்கள் டே 5, 6, 7 இனிமேல் நீங்கள் பார்ப்பீங்க. இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் என்ன செய்யணுங்க, லைக் பண்ணுங்கள். நம்ம ஊருக்காரங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடிக்கடி வந்து வந்து சேருங்க. இல்லைன்னா உங்களுக்கு லேட் ஆகும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோஸ்லாம் பாருங்கங்க. சூப்பராக இருக்கா? எங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். கும்மி அடிக்கிறது எப்படி? நாங்களும் அசத்திட்டோம்ல. இதுதாங்க நாங்கள் என்ன அடுத்து முளைப்பாரி, அப்புறம் வந்து திங்கக்கிழமை வந்து முளைப்பாரி தூக்கிட்டு போகிறோம். அதுக்கப்புறம் சரஸ்வதி பூஜை அன்னைக்கு முளைப்பாரி கரைக்கிறோங்க. இதுதான் எங்கள் ஊர் ஸ்பெஷல். இந்த ஆட்டம் நாங்கள் தட்டுறோம் தூக்குறோங்க மாதிரி நாங்கள் கும்மி அடிக்கிறோங்க. அப்படி தான் இருக்குது. பார்க்கவே அவ்வளோ பிரம்மாண்டமாக அழகாக ஆரம்பிச்சாச்சு. நல்லபடியாக முடிஞ்சு எல்லாத்துக்குமே, அதாவது இந்த எல்லாத்துக்குமே மழை நல்லா வரணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருமே சந்தோஷமாக இருக்கும். எல்லாத்துக்காண்டி நேர்ந்து நான் சாமி கும்பிட்டுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.